எவ்வளவு தெளிவாக வரத்தை கேட்க சொல்றாங்க பாருங்க. ஏன் உடம்பு இந்த இது இருக்கு பாருங்களேன், நான் நினைச்ச உடனே தாகம் எடுக்குது அப்படின்னு நான் நினைச்ச உடனே என் கை போய் என் கால் போய் தண்ணி எடுத்து எனக்கு கொடுக்கும். ஆனா நம்ம பிள்ளைகள் செய்வாங்களா? அப்பா தண்ணி கொண்டு வாப்பா அப்படின்னு அந்த இருப்பாம்பா. நாம அதுக்கப்புறம் இருக்கிறோமா இல்லையானாவே பார்க்க மாட்டான், தான் வர்றன்ட்டு போவான். நினைச்சு பாருங்களேன். அப்ப இந்த உடல் எப்படி இருக்கணும்? யாரையும் நம்பாம கடைசி வரைக்கும் நல்ல நட உடையா இருக்கணும்னு கடவுள்கிட்ட கேளுங்க. அதனாலதான் சூரபத்மன் இருக்கான்ல, அவன் எவ்வளவு அறிவாளி பாருங்க. பதினோராயிரம் ஆண்டுகள் தவம் செய்தான். நம்மளால பதினோரு நிமிஷம் தவம் செய்ய முடியல. அவ்வளவு வரங்கள் வேணும்னா சும்மாவா? சிவபெருமான் முன்னால தோன்றணும்னா சும்மாவா? பத்தாயிரம் ஆண்டுகள் தவம் செய்தான். அப்பவும் இறைவன் இறங்கி வரல. அதுக்கு மேல ஒரு ஆயிரம் ஆண்டு தவம் செய்தான். தன்னுடைய தசைகளை எல்லாம் அந்த வேள்வி தீயில அதையே ஆகுதியா போட்டான். அப்பத்தான் இறைவன் கொஞ்சம் இறங்கலான்னு பார்த்தாரு. அப்பவும் இவனை சோதிச்சு பார்ப்போமே அப்படின்னு சிவபெருமான் சோதிச்சார்னா சோதிப்பாரு, கொடுத்தாருன்னா அள்ளி கொடுப்பாரு. ஒரு முள்ளு குத்துனாலே தாங்கல. அவன் வஜ்ர யாக்கையில விழுந்தான் பாருங்க. அதுக்கு பிறகுதான் சிவபெருமான் தோன்றினாரு. என்ன வரம் வேணும்னு கேட்டாரு. அவன் சொன்னா, எத்தனையோ அண்டங்கள் இருக்குப்பா, எவ்வளவோ அண்டங்கள் இருக்கு, அதுல கொஞ்சம் அண்டங்களை நான் ஆளணும், அரசனாகணும். சரி, ஆயிரத்தி எட்டு அண்டங்கள் ஆண்டுக்கோ.